Welcome to Fenix Naveen online academy. இன்னைக்கு நம்ம இலக்கணம் பார்ட் 10 வீடியோ பார்க்கலாம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா புணர்ச்சி. புணர்ச்சி அப்படின்னா என்னன்னா, இரு சொற்களை சேர்த்து எழுதும்போது நிலைமொழியின் இறுதி எழுத்தும் வருமொழியின் முதல் எழுத்தும் புணர்வது புணர்ச்சி எனப்படும். அதாவது தமிழ் இது வந்து நிலைமொழி, இது வருமொழி. அதாவது கூட்டலுக்கு முன்னாடி இருக்கிறது நிலைமொழி, கூட்டலுக்கு அடுத்து எழுதுவது வருமொழி. ஸோ இதுதான் நிலைமொழி வருமொழி. நிலைமொழியின் இறுதி எழுத்தும் வருமொழியின் முதல் எழுத்தும் புணர்வது புணர்ச்சி எனப்படும். சரிங்களா? தமிழ் கூட்டல் அமுதம், இல் பிளஸ் ஆ லா, தமிழ் அமுதம். ஸோ இதுக்கு பெயர் தான் புணர்ச்சி. புணர்ச்சி இரு வகை இருக்கு, இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சி. இயல்பு புணர்ச்சி அப்படின்னா இரு சொற்களை சேர்த்து எழுதும் பொழுது நிலைமொழியும் வருமொழியும் எவ்வித மாற்றமும் இன்றி புணர்வது இயல்பு புணர்ச்சி. எடுத்துக்காட்டு பாருங்க, வாழை கூட்டல் மரம், இது நிலைமொழி, இது வருமொழி. அது சேர்த்து எழுதும் பொழுது வாழை மரம், எவ்வித மாற்றமும் இல்லை. நிலைமொழியும் அப்படியே இருக்கு, வருமொழியும் அப்படியே இருக்கு. ஸோ இதுதான் இயல்பு புணர்ச்சி. அடுத்தது விகார புணர்ச்சினா என்னன்னு பார்க்கலாம். விகார புணர்ச்சி அப்படின்னா இரு சொற்களை சேர்த்து எழுதும் பொழுது நிலைமொழியிலோ அல்லது வருமொழியிலோ ஏதாவது ஒரு மாற்றம் இருக்கும், அதுதான் வந்து நம்ம விகார புணர்ச்சி அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? ஸோ இரு சொற்களை சேர்த்து எழுதும் போது நிலைமொழியிலோ அல்லது வருமொழியிலோ அல்லது இரண்டிலுமோ மாற்றங்கள் நிகழுமாயின் அது விகார புணர்ச்சி எனப்படும். விகார புணர்ச்சியிலே மூன்று வகை இருக்கு. தோன்றல் விகார புணர்ச்சி, திரிதல் விகார புணர்ச்சி, கெடுதல் விகார புணர்ச்சி. வாங்க இப்போ ஒவ்வொன்றத்தையும் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். தோன்றல் விகார புணர்ச்சி. தோன்றல் விகார புணர்ச்சி அப்படின்னா நிலைமொழியும் வருமொழியும் சேரும் பொழுது அந்த இடத்துல ஒரு எழுத்து தோன்றும், அதுதான் வந்து தோன்றல் விகார புணர்ச்சி அப்படின்னு சொல்றாங்க. இப்போ எடுத்துக்காட்டு வந்து பார்த்தீங்கன்னா நுழைவு கூட்டல் தேர்வு, நுழைவு இத்து தேர்வு. ஸோ இந்த இடத்துல ஒரு எழுத்து தோன்றி இருக்கிறது, அதனால இது தோன்றல் விகார புணர்ச்சி. திரிதல் விகார புணர்ச்சி. திரிதல் விகார புணர்ச்சி அப்படின்னா நிலைமொழியும் வருமொழியும் இணையும் பொழுது ஒரு எழுத்து வேறொரு எழுத்தாக மாறுவது திரிதல் விகார புணர்ச்சி. எடுத்துக்காட்டு வந்து பார்த்தீங்கன்னா பல் கூட்டல் பசை. பல் அப்படின்றது இந்த இடத்துல இர்ரா மாறும், பாரு பற்பசை. சரிங்களா? பல் கூட்டல் பசை, பற்பசை. இதுதான் வந்து திரிதல் விகார புணர்ச்சி. ஒரு எழுத்து வேறொரு எழுத்தாக மாறுவது திரிதல் விகார புணர்ச்சி. மூன்றாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா கெடுதல் விகார புணர்ச்சி. கெடுதல் விகார புணர்ச்சி அப்படின்னா நிலைமொழியும் வருமொழியும் இணையும் பொழுது ஓர் எழுத்து மறைவது, அதுதான் வந்து கெடுதல் விகார புணர்ச்சி. எடுத்துக்காட்டு வந்து பார்த்தீங்கன்னா மரம் கூட்டல் வேர், மரவேர் அப்படின்னு நம்ம எழுதுவோம். ஸோ இந்த இடத்துல இந்த எழுத்து மறைந்திருக்கிறது. அதனால இது கெடுதல் விகார புணர்ச்சி. மரம் கூட்டல் வேர், மரவேர். சரிங்களா? மேலும் சில எடுத்துக்காட்டுகள். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பொன் கூட்டல் வலை, பொன்வலை. இது என்ன புணர்ச்சி? இயல்பு புணர்ச்சி. ஏன்னா இங்க வந்து எந்த ஒரு எவ்வித மாற்றமும் இல்லாம இருக்கக்கூடிய நிலைமொழியும் வருமொழியும் அப்படியே புணர்ந்திருக்குது. அதனால இது இயல்பு புணர்ச்சி. ரெண்டாவது புறம் கூட்டல் நானூறு, புறநானூறு. இந்த இடத்துல இந்த இம்மானது மறைஞ்சு புறநானூறு அப்படின்னு புணர்ந்திருக்கிறது. அதனால இது கெடுதல் விகார புணர்ச்சி. நெக்ஸ்ட் தேர்டு, will கூட்டல் கொடி, விற்கொடி. ஒரு எழுத்து இன்னொரு எழுத்தாக மாறி இருக்கிறது. அதனால இது திரிதல் விகார புணர்ச்சி. தமிழ் கூட்டல் தாய், தமிழ் தாய். இந்த இடத்துல நிலைமொழிக்கும் வருமொழிக்கும் இடையில ஒரு எழுத்து தோன்றி இருக்கிறது. அதனால இது தோன்றல் விகார புணர்ச்சி. ஃபிஃப்த் ஒன், மண் கூட்டல் மலை, மண்மலை. எவ்வித மாற்றமும் இல்லாம அப்படி அந்த நிலைமொழியும் வருமொழியும் அப்படியே புணர்ந்திருக்கிறதுனால இது இயல்பு புணர்ச்சி. இரு சொற்கள் இணையும் பொழுது ஒரு புணர்ச்சி மட்டும்தான், அதாவது கெடுதல் விகார புணர்ச்சி மட்டும்தான் இருக்கும் அந்த இரு சொற்கள் இணையும் பொழுது. அதே போல திரிதல் மட்டும்தான் இருக்கும். அந்த மாதிரியெல்லாம் இல்லாம இரு சொற்கள் இணையும் பொழுது ஒன்றிற்கும் மேற்பட்ட விகார புணர்ச்சிகளும் நடைபெறலாம். சரிங்களா? அதுக்கு எடுத்துக்காட்டு இப்ப பார்க்கலாம். இப்போ நாடகம் கூட்டல் கலை, இதை சேர்த்து எழுதும் போது நம்ம எப்படி எழுதுவோம்? நாடக கலை, நாடக கலை அப்படின்னு நம்ம எழுதுவோம் இல்லையா? இந்த இடத்துல மகரமை, அதாவது இம்மானது கெட்டு இக், இந்த இடத்துல தோன்றல் விகாரப்படி இக் என்று தோன்றி இருக்கிறது இல்லையா? அதனால இங்க என்னென்ன விகார புணர்ச்சிகள் இடம்பெற்றிருக்கு? மகரமை கெட்டு இருக்கிறது, அதாவது மறைந்திருக்கிறது. ஸோ அது கெடுதல் விகார புணர்ச்சி. இந்த இடத்துல நான் அந்த மகரமை கெட்டு இக் என்னும் எழுத்து தோன்றி இருக்கிறது. சரிங்களா? அப்போ தோன்றல் விகார புணர்ச்சியும் இதெல்லாம் இருக்குது. இந்த மாதிரி தான் விகார புணர்ச்சிகள் ஒன்றிற்கும் மேற்பட்ட விகார புணர்ச்சிகளாலும் இரு சொற்கள் இணையும் போது நடைபெறும். இவ்வளோதாங்க, ஈஸியாக தான் இருக்கும். ஒன்ஸ் ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக கிளியர் ஆகிடும். Thank you.